தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி சார்பில் தூத்துக்குடி மாநகர காவல்துறையில் பணிபுரியும் காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் குடும்பத்திற்கான முழு உடல் பரிசோதனை முகாம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் பரிசோதனை செய்து முகாமை துவங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பணிபுரியும் காவல்துறையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தின் நலனை பாதுகாக்கும் வகையில் முழு உடல் மருத்துவ பரிசோதனைக்கான முகாம் இன்று தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்து நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் மற்றும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் சிவக்குமார், மாநகர துணை கண்காணிப்பாளர் மதன், மருத்துவக் கல்லூரி உரையுட மருத்துவர் சைலேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவ முகாமில் காவல்துறையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு இதய பரிசோதனை, கல்லீரல் புற்றுநோய் பரிசோதனை, கண் பரிசோதனை, இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளிட்ட முழு உடல் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன் முடிவில் அவர்களுக்கு ஏதேனும் நோய் பாதிப்பு இருந்தால் அதற்கு சிகிச்சை அளிக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் மற்றும் அவரது குடும்பத்தினர் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தில் இந்த மருத்துவ முகாம் நடத்தப்படுவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் தெரிவித்தார். இதில் முதல் கட்டமாக தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் உள்ள காவல்துறையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு நடத்தப்பட்டுள்ளது. இது மாவட்டம் முழுவதும் உள்ள சுமார் 3000 காவல்துறையினருக்கு நடத்தப்படும் என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து காவல்துறையினர் உடற்தகுதியை, திறமையை நிரூபிக்கும் வகையில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், நகர துணை கண்காணிப்பாளர் மதன் ஆகியோர் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த பரிசோதனை செய்து இந்த மருத்துவ முகாமை துவங்கி வைத்தனர்.
மாவட்டத்தில் லாஸ்ட் ஒன் வீக் முன்னாடி we had an unfortunate incident of an inspector who passed away while on service. So altogether நம்ம மாவட்டத்தில் உள்ள நியர்லி 3000 போலீஸ்காரோட ஹெல்த் அண்ட் வெல்னஸ்க்காக we are making a complete overhaul of our systems. அதுக்கு அதோட பார்ட்டாக இன்னைக்கு we are starting a comprehensive non communicable disease diagnosis camp. இது ரெண்டு நாளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். Initially we are starting with town subdivision உள்ள ஸ்ட்ரென்த். நியர்லி ஒரு 300 policemen of town subdivision will be beneficiaries today. Mostly அவரோட liver, then heart related issues, kidney related issues, as well as normal non-communicable diseases and overall well-being, including their BP, sugar and other non-communicable diseases will be checked. மட்டும் இல்லாமல் நாளைக்கு speciality services also, including that of eye as well as cancer diagnostics is also நாளைக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். Apart from this, overall வெல்னஸோட பார்ட்டாக we are enforcing on ஒரு fitness challenge for sub inspector level officers who has Lifestyle issues or who is not able to maintain their fitness due to work. So அந்த மாதிரி உள்ள ஆட்களுக்கு ஒரு அவருடைய ஃபிட்னஸ் ரீகெயின் பண்ணுறதுக்காக ஒரு ஃபிட்னஸ் சேலஞ்சு பிளான் பண்ணியிருக்கோம். We will roll it by the end of this month. அது மட்டும் இல்லாமல் for all policemen compulsorily weekly offs as well as bi-monthly offs for sub inspector level officers are also enforced. So altogether wellness of policemen இந்த டிஸ்ட்ரிக்ட் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். We will soon roll it over to the families of all policemen also.
Bell பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.